எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. தருமபுரி மாவட்டம் உசேன் பாபு பேசிகிட்டு இருக்கேன். ஷேர் பண்ணுங்கத்தா, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கத்தா. புது ஆட்கள் வாங்குறதுக்கு நாம தான் முதல்ல போய் நிற்கணும்.
திருவண்ணாமலை குதிரை சந்தை இன்றைய நிலவரம் வியாழக்கிழமை பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது சுமார் மணி ஒரு பதினோரு மணி அளவில் எடுக்கப்பட்ட வீடியோ. மழை பாருங்க கொட்டிக்கிட்டு தான் இருக்குது, கொஞ்சம் கூட ஓய்வே இல்லை. சும்மா பிசு பிசு பிசுன்னு நல்லாவே பெய்யுது. ஜனங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க. எல்லாமே மழையில் நனைஞ்சிக்கிட்டு தான் வராங்க போகிறாங்க. ஆனால் நாம் திருவண்ணாமலையில் எதிர்பார்த்த அளவுக்கு குதிரைங்க
ஆ எள்ளுக்கண்ணு சாமி, எள்ளுக்கண்ணு.
வரவு குறைவு. ஏன்னா மழையான இந்த பிரச்சனையால் வர முடியாமல் வந்திருக்க குதிரைங்க.
ஒரு கண்ணா ரெண்டு கண்ணா பாரு.
பட் அவ்வளோவா கிடையாது, கொஞ்சம்தான்.
ஒரு கண்ணு, ஒரு கண்ணு விட்டுரு. ஒரு கண்ணு வெள்ளிக்கண்ணு.
நிறைய எதிர்பார்ப்புலாம் இல்லை. வந்தாக்கா இன்னும் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே இவங்க குதிரைங்க சேர்ந்தாதான். நாளைக்கு வரத்துக்கெலாம் வாய்ப்பு இல்லை.
ஆ
நாளைக்கு வெள்ளிக்கிழமை, நாளைக்கு தான் தீபம்.
ஆமாம், கிராஸ் தான், கிராஸ் தான், கிராஸ் தான்,
நாளைக்கும் ஃபுல்லாக சந்தை இருக்கும். நாளான்னைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமையும் சந்தை இருக்கும்.
கிராஸே தான்.
ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மழை, எல்லாமே சேறு சகதியாக தான் இருக்குது.
ஆ பார்க்கலாமா?
அந்த சேறு சகதியில் தான் குதிரை சந்தை, மாட்டு சந்தை நடந்துக்கிட்டு இருக்கு.
இந்தா நீ பாரு, அப்படியெல்லாம் கிட்ட போய் பாரு, பயப்படாத.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வியாழக்கிழமை இன்றைய நிலவரம் தான் பார்க்குறீங்க.
யார் குதிரைக்காரர் யார்?
நான் நேரடியாக போய் இதை ரிஸ்க் எடுத்து மழையில் நனைஞ்சி தான் ஜனங்க நீங்கள் பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் போட்டிருக்கேன். நீங்களே இதை பாருங்கள் நேரடியாக.
ஏன் சார்
இப்போ சொல்லுங்கள்.
குதிரைங்க குதிரை கொட்டா கட்டி கொடுத்தானாங்க சார். கட்டி கொடுத்தா குதிரைங்க பாவம் இல்லையா? வந்த மக்கள் பாவம் இல்லையா?
ஆமாம்
திருவண்ணாமலை பெரிய இடம் தானே.
ஆமாம்.
ஆ நாடு விட்டு நாடுலாம் வராங்களே மக்கள், ஏன் மக்களை கஷ்டப்படுத்துகிறாங்க? குதிரை கொட்டா சந்தை கொட்டா கட்டி கொடுத்தானா?
எத்தனை குதிரை கொண்டு வந்தீங்க?
நாங்கள் பத்து குட்டி கொண்டு வந்தோங்க சார்.
இந்த குட்டிங்களா? என்ன ஊருண்ணா?
எங்கள் ஊர் பெரிய திருக்கோணம், அரியலூர் மாவட்டம்.
அரியலூர் மாவட்டம்.
ம்
இந்த அப்படியே எப்படி ஆட்டாம எப்படி. எப்போ வந்தீங்க?
நேற்று வந்தோங்க சார்.
நேற்று.
ஆமாம்,
இந்த வியாபாரம் பண்ணீங்களா இல்லையா?
வியாபாரம் இல்லைங்க சார். மலையில் ஒரே ஒரு குட்டி ஆறாயிரத்துக்கு விற்றோம்.
கட்டிருக்கியா காலை கட்டி விட்டியா?
எதுவும் வியாபாரம் பண்ணல.
ஆமாம்
கட்டிருக்கியா காலை கட்டி விட்டியா?
அந்தியூர்லேயும் பாவம் மழை வந்து ஜனங்க ரொம்ப அவஸ்தைப்பட்டாங்க.
ஆமாங்க.
இப்போ திருவண்ணாமலை அதை விட பல மடங்கு ஊற்றி ஊற்றுன்னு ஊற்றி யாராலையும் எந்த குதிரையும் பார்க்க முடியல,
என் தம்பி தாங்க.
ரொம்ப கஷ்டப்படுறோங்க ஐயா, நாங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறோம்.
எதையும் பார்க்க முடியல. ஜனங்க ரொம்ப
மலையில்
குதிரைலாம் விற்க
வேதனைப்படுறாங்க.
கொட்டா கட்டி கொடுத்தானா, சந்தை கொட்டா குதிரை கொட்டா கட்டி கொடுத்தானாங்க சார்.
மாட்டேங்குது, மழை வேற பேஞ்சிக்கிட்டு இருக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். குதிரை கொட்டா ஒன்று கட்டி கொடுங்க எங்களுக்கு.
ஒன்று கட்டி கொடுக்குறதா சார்? இந்த சந்தைக்கே கொட்டா கேட்குறோம்.
ஒரு குதிரை கொட்டா ஒன்று கட்டி கொடுங்க. ஒரு குதிரைங்களுக்கெல்லாம் தண்ணி வைக்கிற மாதிரி தொட்டிங்களுக்கு தண்ணி இல்லை, தண்ணி வசதியெல்லாம் எங்களுக்கு இல்லை.
அவங்க கோரிக்கையே நாம நினைஞ்சாலும் பரவ நாம நினைஞ்சாலும் பரவாயில்ல, குதிரை நினைக்கூடாதுங்கிற ஆசைப்படுறாங்க.
என்னன்னு பார்த்து செய்யுங்க.
ஆமாங்க சார்.
ஆமாம்,
அதான் மெயின்.
குதிரை நினைவு நினைவு குதிரை கொட்டா கட்டி கொடுக்க சொல்லுங்க சார்.
நாங்கெல்லாம் வருஷம் வருஷம் வரோங்க ஐயா, வருஷம் வருஷம் வரோம்.
திருவண்ணாமலை சந்தை அண்ணாமலையான சாமியை தொட்டு நம்பி வந்திருக்கோம்.
எனக்கு வினவு தெரிஞ்சதுலேருந்து வரோம். ஒரு குதிரை கொட்டா கூட இல்லைங்க.
குட்டியெல்லாம்
எனக்கெல்லாம் பார்த்து ஏதோ கொஞ்சம் மனசு இறங்கி ஏதோ ஒரு கொட்டா போட்டு கொடுங்க.
இந்த நகராட்சியில் சொல்லி இப்போ கொட்டாய்க்கு போட்டு விட்டா அந்த குதிரைங்களுக்கு பாவம் நனையாம.
சொல்லுங்க அவங்கள்ட்ட. நினையாம எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
ஆமாம் சார்.
நீங்களே பாருங்க என்ன என்ன நிலைமையில அதுங்கெல்லாம் குளிருக்கு நடுங்குது.
ரொம்ப நிலைமையில இருக்கும் பார்த்தீங்களா? இங்கெல்லாம் பாருங்க, இங்கெல்லாம் பாருங்க, தண்ணியெல்லாம் ஓடுது பாருங்க.
நீங்களே பாருங்க,
இப்படி வெயில மழையில அப்படி என்ன பண்ணுறது பாருங்க சார்.
அங்க பாருங்க, அப்படியே பயப்படுது பாவம்.
பாவம்.
பேட்டி கொடுக்குறோம்.
இப்படிதான் கொ- கொட்டா வரி வரியா கொட்டா கட்டி விட்டா இப்போ பணமா இல்லை, காசியா இல்லை, அது கவர்மெண்ட்ல காசியா இல்லை, பணமா இல்லை.
இதுதான் இன்றைய திருவண்ணாமலையுடைய நிலவரம்.
எவ்வளோ ஆட்சி நல்லா ஆட்சி நடக்குதா?
இதுதான்
ஆமாம், இதுதான் இன்றையோட நிலவரமே, இவ்வளோதான்.
இன்றைய நிலவரம் இது. இன்னும் நாளைக்கு எப்படின்னு தெரியல. இன்னைக்கே இந்த நிலைமை.
நாளைக்கு எப்படின்னு தெரியல. நாளைக்கு தான் எல்லா குதிரையும் நாங்கள் விற்றுட்டு நாளைக்கு தான் நாங்கள் ஊருக்கு போய் ஆகணும். பார்த்து எதை பட்டு கூட எல்லா குதிரையும் விற்று கொடுங்க.